இலக்குகள் அத்தியாயம் மூன்று பகுதி நான்கு. உன்னதமான குடும்ப வாழ்வை கற்பனை செய்திடுங்கள். உங்கள் இன்றைய குடும்பம் மற்றும் உறவுகளை பார்த்து எதிர்காலத்தில் ஐந்து வருடங்கள் கழித்து அவை எப்படி இருக்கும் என்று எதிர்நோக்குங்கள். ஒன்று, இன்றிலிருந்து ஐந்து வருடங்களில் உங்கள் குடும்ப வாழ்க்கை உன்னதமானதாக இருந்தால் அது எப்படி இருக்கும்? இரண்டு, நீங்கள் யாரோடு இருப்பீர்கள், யாரோடு இருக்க மாட்டீர்கள்? மூன்று, எங்கே எப்படி வாழ்வீர்கள்? நான்கு, எப்படிப்பட்ட வாழ்க்கை தரம் உங்களிடம் இருக்கும்? ஐந்து, எல்லாமே எல்லா விதத்திலும் சரியாக இருந்தால் இன்றிலிருந்து ஐந்து வருடங்களில் உங்கள் வாழ்வின் மிக முக்கியமானவர்களுடன் எம்மாதிரியான உறவுகள் உங்களுக்கு இருக்கும்? உங்கள் உன்னத எதிர்காலம் பற்றி கற்பனை செய்து எதிர்நோக்கும் போது நீங்கள் கேட்கும் ஒரே கேள்வி எப்படி என்பதுதான். கேள்விகளில் தலை சிறந்தது இதுதான். இதை தொடர்ந்து கேட்பதால் உங்கள் கற்பனை வளம் பெருகி உங்கள் இலக்குகளை நிறைவேற்ற தேவையான யோசனைகளை பெற முடிகிறது. வெற்றி பெறாதவர்கள் ஒரு குறிப்பிட்ட இலக்கு சாத்தியமா இல்லையா என்று மட்டுமே கவலைப்படுகிறார்கள். அதே சமயம் வெற்றி பெற்ற மனிதர்கள் எப்படி என்ற ஒரே ஒரு கேள்வியை மட்டுமே கேட்கிறார்கள். பிறகு தங்கள் லட்சியங்களை, கனவுகளை நனவாக்க வேண்டிய வழிகளை கண்டறிய பாடுபடுவார்கள். உன்னத ஆரோக்கியம், உடல்நலம். உங்கள் ஆரோக்கியம், உடல்நலத்தை ஒவ்வொரு துறையிலும் ஆராய்ந்திடுங்கள். ஒன்று, இன்றிலிருந்து ஐந்து வருடங்களில் உங்கள் உடல்நலம் மிகச்சிறந்த முன் முன் உதாரணமாக திகழ்ந்தால் நீங்கள் எப்படி தோற்றமளிப்பீர்கள், உணர்வீர்கள்? இரண்டு, உங்களது சரியான உடல் எடை என்னவாக இருக்கும்? மூன்று, ஒவ்வொரு வாரமும் எவ்வளவு உடற்பயிற்சி செய்வீர்கள்? நான்கு, உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ஐந்து, உங்கள் உணவு, உடற்பயிற்சி பழக்கம் ஆகிய பழக்க வழக்கம் போன்றவற்றில் இன்றே என்ன வகையான மாற்றங்களை செய்ய ஆரம்பிப்பதால் ஒரு நாள் எதிர்காலத்தில் உன்னத ஆரோக்கிய நிலையை அனுபவிக்கலாம். பிறகு உங்கள் சமுதாயத்தில் முக்கியமான செல்வாக்குள்ள தலைவராக உங்களை கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றியுள்ள உலகில் முக்கியமான பங்களிப்பை நீங்கள் செய்து வருகிறீர்கள். மற்றவர் வாழ்வில் உங்கள் வாழ்வால் ஒரு மாற்றத்தை செய்து வருகிறீர்கள். உங்கள் சமுதாய சமூக மதிப்பும் அந்தஸ்தும் உன்னதமாக இருந்தால் ஒன்று, நீங்கள் என்ன செய்து கொண்டிருப்பீர்கள்? இரண்டு, எந்தெந்த நிறுவனங்களுடன் சேர்ந்து நீங்கள் பணிபுரிவீர்கள், நன்கொடை தருவீர்கள்? மூன்று, நீங்கள் தீவிரமாக நம்பும் உதவி செய்யும் சமூக சேவைகள் என்னென்ன? அந்த துறைகளில் நீங்கள் இன்னும் அதிக அக்கறையுடன் எப்படி ஈடுபடுவீர்கள்?
உடனே செய்யுங்கள். அதிகம் சாதிப்பவர்களுக்கும் குறைவாக சாதிப்பவர்களுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடு செயல்புரிவதில் உள்ள கவனம்தான். வாழ்வில் செயற்கரிய சாதனைகளை செய்தவர்கள் தீவிரமாக செயல்புரிவதில் ஆர்வம் காட்டுபவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்போதுமே செயல்படுகிறார்கள், எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு யோசனை வந்தால் உடனடியாக அதை செயல்படுத்துகிறார்கள். அதே சமயம் குறைவாக சாதிப்பவர்களும் சாதிக்காதவர்களும் நல்ல எண்ணங்களோடு இருக்கிறார்கள். ஆனால் இன்று செயல்படாததற்கு அவர்களுக்கு எப்போதுமே ஒரு காரணம் இருக்கும். நரகத்திற்கான பாதை நல்ல எண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் என்ற கூற்று சரிதான். உங்கள் திறமைகள், அறிவு, தகுதி, படிப்பு, சாதிக்கும் திறனின் அடிப்படையில் உங்களை நீங்களே எடை போட்டு பாருங்கள். உங்களுக்கு சாத்தியமான உன்னதமான நிலைக்கு நீங்கள் தயாராவதாயிருந்தால் இதற்கு உண்மையில் எல்லையே கிடையாது. இந்த கேள்விகளுக்கு பதில் கூறுங்கள். ஒன்று. இன்றிலிருந்து ஐந்து வருடங்களில் மேற்கொண்டு எந்த புதிய திறமை, அறிவை நீங்கள் பெற்றிருப்பீர்கள்? இரண்டு. நீங்கள் செய்வதில் முழுவதும் தலை சிறந்தவர் என்று எந்த துறைகளில் நீங்கள் அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்டிருப்பீர்கள்? மூன்று. எதிர்காலத்தில் ஒரு நாள் உங்கள் துறையில் உயர் சாதனையாளராக தேவையான அறிவையும் திறமைகளையும் பெற்றிட இன்று முதல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளித்து விட்டால் எப்படி என்ற அடுத்த கேள்வியை நீங்கள் கேட்பீர்கள். இனிவரும் வருடங்களில் நீங்கள் முன்னணியில் செல்ல தேவையான திறமைகளையும் நிபுணத்துவத்தையும் எப்படி நீங்கள் பெறுவீர்கள்? நன்றி, வணக்கம்.
This video sponsored by BuyMote Shopping app.